வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். sundari சீரியல் மூன்று வருடங்களாகவும் ஆயிரத்தி நூறு எபிசோடுகளாகவும் ஒளிபரப்பாகி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சீரியலாக இப்போது முடிவடைஞ்சிருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து sundari சீரியல் டீம் எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள்லாம் இப்போது ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக sundari சீரியலில் ஹீரோயினாக நடித்த Gabriella அவங்க ஷேர் பண்ணும்போது, வருஷங்கள் பல ஓடி சொந்தங்கள் ஆகி போச்சு, முடிவு எப்போதும் ஒரு தொடக்கம்தான் மை அண்ணாஸ்ன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க Gabriella அவங்க. sundari சீரியல் முடிவடைஞ்சிருச்சு, thank you my dear Sundari team, மக்களுக்கு நன்றி, கலை மக்களுக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக இப்போது Gabriella அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் தொடர்ந்து பதிவிட்டு வராங்க. sundari சீரியலை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். sundari சீரியலோட climax இன்னும் ஒரு சில வாரங்களில் ஒளிபரப்பாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.